வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற விவாதங்கள் அர்த்தமுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைய வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக திரு மோகன் ஸ்ரீவத்சவா இன்று பொறுப்பேற்க உள்ளார். மக்கள் பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காகவே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடத்தப்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி அரையிறுதிக்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரை மொத்தம் 21 அமர்வுகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் தேசிய விளையாட்டு மசோதா, ஜன் விஸ்வாஸ் திருத்த மசோதா, வணிக கப்பல் மசோதா உள்ளிட்ட 17 முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடாளுமன்ற விவாதங்கள் அர்த்தமுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் நடைபெறுவது நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பயிற்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்திய ஜனநாயகத்தில் பேச்சுவார்த்தை, விவாதம், ஆக்கப்பூர்வ செயல்பாடு ஆகியவை சிறப்பாக நடைபெற்று வருவதாக கூறினார். நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய கடமை ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இருப்பதால் அவை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் பங்கேற்பது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அரசியல் என்பது மோதலை மட்டும் கொண்டதல்ல என்றும், தங்களது கொள்கை குறிக்கோளை நிறைவேற்ற மாற்று வழிகளில் முயற்சிக்க வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழாவை வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தொடங்கி வைத்தார். இந்த விழாவையொட்டி மலர் கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் ஆர்ப்பரித்து ஜில்லென்று வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள். இந்த ஆண்டுக்கான சாரல் திருவிழா கோலாகலமாக கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கியது. இன்று யோகாசன போட்டி நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. மேலும் படகு போட்டி, கோலப் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுவதோடு நாய் கண்காட்சி, ஆணழகன் போட்டி, பளுதூக்கும் போட்டிகள் இந்த விழாவில் நடத்தப்பட உள்ளது. தொடர்ந்து விழாவானது வரும் 27ஆம் தேதி வரை கோலாகலமாக விழா நடைபெறுவதை ஒட்டி சாரல் திருவிழாவில் குற்றாலம் முழுவதும் களைகட்டி உள்ளது. தென்காசி மாவட்டத்திலிருந்து சா. செந்தில்.
சாரல் திருவிழாவின் தொடக்கமாக நடைபெற்ற கொழு கொழு குழந்தை போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று குழந்தைகளின் பெற்றோருக்கு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு KKSSR Ramachandran, Tenkasi மாவட்டத்தை வளர்ச்சியடைந்த மாவட்டமாக மாற்றுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை திசை திருப்புவதற்காகவே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடத்தப்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சியாளர்கள் மக்கள் நலனை புறக்கணித்து சுயநலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசின் திறமையற்ற நிர்வாகத்தால் மக்கள் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தாம் மேற்கொண்ட முதல்கட்ட பிரச்சாரப் பயணம் வெற்றியடைந்திருப்பதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள வனப்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பிளாஸ்டிக் இல்லாத வனப்பகுதி என்ற சிறப்பு தூய்மை இயக்கத்தின்போது சுமார் 54 டன் எடையுள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டிருப்பதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள 46 வனக்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற இந்த சிறப்பு இயக்கத்தில் வனத்துறை ஊழியர்களுடன் மாணவர்கள், உள்ளூர் மக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என சுமார் 12,000த்திற்கும் அதிகமானோர் பங்கேற்று வனவிலங்குகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இதுபோன்ற முகாம் இனி மாதந்தோறும் நடைபெறும் என்றும், வனப்பகுதிக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்வதை தடுக்க மாநிலத்தில் உள்ள 132 சோதனைச் சாவடிகளில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்படுவதாகவும் வனத்துறை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள், உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு மோகன் ஸ்ரீவத்சவா இன்று பொறுப்பேற்க உள்ளார். ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு RN Ravi அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரைச் சேர்ந்த திரு ஸ்ரீவத்சவா சத்தீஸ்கர், ராஜஸ்தான் உயர்நீதிமன்றங்களில் நீதிபதியாகவும் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பொறுப்பு வகித்துள்ளார். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த திரு KR Sriram Rajasthan உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மாற்றப்பட்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதால்தான் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு அவரது பெயரை சூட்டி பெருமைப்படுத்தியிருப்பதாக பிஜேபி தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். ஈரோட்டில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தமிழகத்தில் எம்ஜிஆரை போன்ற அரசியல் தலைவர்கள் இனி உருவாவது சாத்தியமற்றது என்றார். தற்போதுள்ள அரசியல் தலைவர்கள் எம்ஜிஆரை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டார். சேலம் மாவட்டத்தின் முக்கிய நீர்நிலைகளில் ஒன்றான பனமரத்துப்பட்டி ஏரியை சீரமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 2476 ஏக்கர் பரப்பளவுள்ள இந்த ஏரி சீரமைக்கப்பட்டால் சுமார் 40,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும் விவசாயி ஒருவர் தெரிவித்தார்.
பனமரத்துப்பட்டி ஏரியோட மொத்த கள்ளளவு 1 டிஎம்சி தண்ணீர் தான். சேலத்திலிருந்து வெளியேற நீர் கடல்ல கலக்கிறது ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 500 டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குது. ஆனால் மொத்தமாக சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டத்துக்கும் பனமரத்துப்பட்டி ஏரிக்கு 1 டிஎம்சி தண்ணீர் தான் தேவைப்படுது. சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றணும்னா 5 டு 10 டிஎம்சி தண்ணி ஒரு ஆண்டுக்கு போதுமானதாக இருக்கு. ஆனால் 5 டு 10 டிஎம்சி தண்ணி இருந்தால் சேலம் விவசாயத்தில் செல்வ செழிப்பாக இருக்கும். சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றினா சேலம் மாவட்டத்தில் உள்ள எல்லா ஏரிகளும் நிறைஞ்சு சேலம் மாவட்டம் பொருளாதாரத்தில் முன்னேறும், விவசாயத்திலையும் முன்னேறும்.
தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கோவை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அடுத்த சில மணி நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஜப்பான் நாடாளுமன்றத்தின் மேலவைக்கு நேற்று நடைபெற்ற தேர்தலில் பிரதமர் திரு ஷிகேரு இஷிபா தலைமையிலான ஆளும் கூட்டணி பெரும்பான்மையை இழக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்ப பகுதியில் நேற்று 5 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.4ஆக பதிவானது. ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. பீகார் மற்றும் கோவா சட்டப்பேரவைகளின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மும்பையில் கொலாபா முதல் ஆரே வரையிலான சுரங்க மெட்ரோ ரயில் பாதை வரும் அக்டோபர் மாதம் முழுமையாக பயன்பாட்டுக்கு வரும் என்று மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் நடைபெற்ற மதுபான முறைகேட்டில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு ஜெகன்மோகன் ரெட்டி ஆதாயம் அடைந்திருப்பதாக சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி ஒசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிக்காரிமேடு பகுதியில் வாகனங்கள் அடுத்தடுத்து மோதிய விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர், 8 பேர் காயமடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி அரையிறுதிக்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதியில் அவர் சீனாவின் யுக்ஸின் சாங்கை வென்றார்.
ஹங்கேரி சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. புடாபெஸ்டில் நடைபெற்ற இப்போட்டியின் 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் 60 கிலோ எடைப்பிரிவில் சுமித் வெள்ளிப் பதக்கத்தையும், 55 கிலோ எடைப்பிரிவில் அனில் மோர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா 3 தங்கம், 3 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டி இன்று எகிப்தின் கெய்ரோவில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற விவாதங்கள் அர்த்தமுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைய வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக திரு மோகன் ஸ்ரீவத்சவா இன்று பொறுப்பேற்க உள்ளார். மக்கள் பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காகவே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடத்தப்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி அரையிறுதிக்கு முன்னேறி வரலாற்று சாதனை படைத்துள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.